ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நினைக்காம ஒரு தொழிற்சாலைக்கு நிலம் கொடுக்கவே முடியாது. ஒரு கிராம சபையில தீர்மானம் நிறைவேற்றாம ஒருத்தருக்கோட நிலம் கொடுக்கவே முடியாது. அப்படி பார்த்தா நீங்க ஓட்டு போட்ட அத்தனை பேரும் உங்களுக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. இந்த நிர்வாக அலுவலர்கள் எல்லாருமே நமக்கு துரோகம் பண்ணிருக்காங்க. நீங்க அதை புரிந்து கொள்ளணும். நமக்கு முதல்ல தெளிவு வேணும், யார் நமக்கு வேணும், யார் நமக்கு வேண்டாம், நம்மளை பார்க்கின்ற பார்வை எப்படி இருக்கின்ற ஒரு தெளிவு நமக்கு வேணும். அந்த தெளிவு இல்லாம போனதுனால தான் அவங்களுக்கு ஓட்டையும் போட்டுட்டு நம்ம விடிய விடிய வந்து இங்க உட்கார்ந்து 12:30 மணி 1 மணியா இருந்தாலும் போலீஸ் வந்து நம்மளை மிரட்டுது. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, 10 to 6 வேலை செய்யாத காவல்துறை 12 மணிக்கு மேல வந்து வேலை செய்யறாங்க. 12 மணிக்கு மேல டிஆர்ஓ வர்றாரு. நீங்க ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்க. நாங்க என்ன கேள்வி வைக்கிறோம், எங்க வீட்டு காசுல தாங்க நாங்க கொடுக்கிற வரி பணத்துல தான் சம்பளம் வாங்குறீங்க. உண்மையிலேயே நீங்கள் சரியான பணியாளராக இருந்தீங்க அப்படின்னா நான் மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு இல்ல இல்லைங்க, CPCL நிறுவனத்துக்காக வேலை செய்றீங்களே, எங்க காசுலயும் சம்பளம் வாங்காதீங்க, தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு பேசாம CPCL போய் சம்பளம் வாங்கிக்கங்க. மாவட்ட ஆட்சியர் வாங்குற சம்பளம் நாம கொடுப்பது, இந்த வருவாய்த்துறை அலுவலர் கோட்டாட்சியர் இவங்க வாங்குற சம்பளம் தான் நாம கொடுக்கறது. ஆனா வேலை மட்டும் CPCL பாக்குறாங்க. இது என்ன மாதிரியான சூழலே புரியல. நிலத்தை கையகப்படுத்தி கொடுப்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் வேலையா, அல்லது மக்களுக்கான நிலத்தை பாதுகாத்து நிலம் மரத்தோடு சார்ந்த வாழ்வியலை கொடுப்பது ஒரு அரசாங்கத்தோட வேலையா? இந்த கேள்வி இருக்காது. இந்த கேள்வியை நாம வைக்கணும். இவங்க வந்து 10 பேரை தூக்கி உள்ள போட்டு வழக்கு பதிவு செஞ்சு நம்மளை தூக்கி உள்ள வச்சுட்டாக்க இங்க எதையும் சாதிச்சிட முடியாது. நீங்க 10 பேரை தூக்கி உள்ள வச்சீங்கன்னா நாளைக்கு 100 பேர் ஆகும். 100 பேரா தூக்கி உள்ள வச்சீங்கன்னா 1000 பேர் ஆகும். 1000 பேர் திரும்ப லட்சக்கணக்கான பேர் ஆகும். போராட்டத்தை முடிக்கணுமா வளர்க்கணுமா அரசாங்கமே முடிவு. அன்னைக்கு எங்க அண்ணன் மாறன் என்ன சொன்ன மாதிரிதான், நாங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10:30 மணி இருக்கும். நானு அப்ப என்ன 11 மணி இருக்கு, எல்லாரும் இங்க வந்துட்டோம். பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க, வருவாய் கோட்டாட்சியர் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து நான் காரை விட்டு இறங்குறேன், அவர் கார்ல ஏறுறாரு. என்னங்க ஏங்க இருங்க, ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாம். பேச்சுவார்த்தை தான். நாங்க எங்க இருந்து வரும்போது கடப்பா கோடாரி வாழை வீச்சு ஒண்ணுமே கொண்டு வரலங்க, துப்பாக்கி எதுவுமே கொண்டு வரல. பேசாம வந்து அவரால் போலீஸை கூட்டு வந்தாரு, நாங்க ஒருத்தருமே வரல. நாங்க 3 பேரும் 4 பேரும் தான் வந்திருக்கோம். நாங்க இறங்குறோம், அவர் ஏறுறாரு. என்னன்னு கேட்டா அரசியல்வாதிகிட்ட எல்லாம் பேச மாட்டாராமா அவரு. அவர் டைரக்டர் சிஎம் தான் பேசுவார். சிஎம் அரசியல்வாதியா இல்லையா? அரசியல்.